தமிழகத்தில் ஹிந்தியை திணிக்கும் முயற்சியில் மத்திய பாஜக அரசு ஈடுபட்டாலும் அது நடக்காது என அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்தார். தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக மாணவரணி சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்க நாள் பொதுக்கூட்டம் எட்டயபுரம் பகுதியில் நடைபெற்றது. மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் ஆகாஷ் வரவேற்புரை வழங்கினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் ஜி.வி. மார்க்கண்டேயன் சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், பீகார், ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களில் தாய்மொழி மறைந்துவிட்டதைப் போல தமிழகத்திலும் ஹிந்தியை திணித்து தமிழை மறைய வைப்பதற்கு பாஜக அரசு முயல்வதாக கூறினார். முதலமைச்சர் ஸ்டாலின் கொடுத்த தேர்தலில் வாக்குறுதிகளில் 402 வாக்குறுதியை நிறைவேற்றியுள்ளதாக பெருமிதம் தெரிவித்த அவர், வரலாறு இல்லாமல் கட்சி தொடங்கியவர்கள் எல்லாம் திமுகவை விமர்சிக்கின்றனர் என்றும் தவெக தலைவர் விஜயை விமர்சனம் செய்திருந்தார்.
பீகார்ல இந்தியை திணித்து அவருடைய தாய்மொழியான போஜ்பூரி என்ற ஒரு மொழி அழிந்து விட்டது. அது வழக்கத்திலே இல்லை. ராஜஸ்தான்ல இந்தி தான் இருக்கிறது, ராஜஸ்தானியே காணும். அதே மாதிரி சத்தீஸ்கர்ல பாத்தீங்கன்னா சத்தீஸ்கரின்னு ஒரு மொழி இருந்தது, ஆனா இப்ப இல்ல. ஹரியானால ஹரியான்வின்னு ஒரு மொழி இருந்தது, இப்ப இல்ல. அவங்களை எங்கெல்லாம் இந்திய ஆதிக்கம் செலுத்துகிறதோ அங்கெல்லாம் அவருடைய தாய்மொழி மறைந்து விட்டது, அழிந்து விட்டது, அழிவு நிலையில இருக்கிறது. அதற்கு பேசுவார் கூட ஆள் இல்லை. அப்ப அவருடைய பாரம்பரியம், அந்த மொழி பேசி வாழ்ந்தவருடைய நாகரிகம், கலாச்சாரம் எல்லாம் மறைந்து போனது. ஆனால் நாம் தமிழ் மொழியை காத்ததுனால தமிழ் மொழி எங்களுடைய தாய்மொழியை காத்தே தீர்வோம். எங்களுக்கு தமிழ் மொழி வேணும். ஆங்கில மொழி இணைப்பு மொழியா இருக்கட்டும், ஆனா நாங்க இந்தி மொழியை கத்துக்கிறோம், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நீங்க திணிக்காதீர், கட்டாயப்படுத்தாதீர், இந்தி மட்டும் என்பதை நாங்கள் ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொன்னதுனால இன்னைக்கு நாம் பெருமை பேசப்படுகிறது.